வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினோத் வந்து என்னெல்லாம் 10 நாள் கூட இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாரு. என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கெல்லாம் வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம கோவம் வரும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய எனக்கு கோவத்தை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன் இங்கே. பட் எனக்கு வந்து வெளியெல்லாம் வந்து ரொம்ப கோவப்படுவேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் ஒரு வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடிலாம் இவன் என்ன போனால் 10 நாளில் திரும்ப வந்துட போகிறான் எல்லாருக்கிட்டும் வாயை விட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீனும் பக்கத்தில் இருப்பார். ஆமாம், நீ எங்கள் அம்மாவும் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, வாயால் தாண்டா உனக்கு நீ கிடப்புற அப்படின்ற மாதிரி. அதுதான் இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஃபார் கமருதீன். பட் வினோத் வந்து ஏன் இதை சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து கோவப்படாமல் நீங்கள் இது அவங்க சொல்கிறத கேளுங்க, அதுக்கப்புறம் உங்கள் வாதத்தை வைங்க, அதுக்கப்புறம் அதை விட்டுருங்க. மக்கள்கிட்ட டேரெக்டாக பேசு. நான் வந்து பார்த்தேன்னா கேமரா முன்னாடி நின்று இந்த மாதிரி ஆச்சு, இந்த மாதிரி ஆச்சு, இந்த டே வந்து இப்படி சொல்லிவிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை அந்த மாதிரி, ஏன்னா மக்கள் பார்க்குறாங்களே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வினோத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நீ வந்து இவ்வளோ பண்ணுற, ஆனால் எல்லாத்தையுமே மக்கள் பார்ப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் நீ வந்து ஒரு விஷயம் கேமராவில் சொல்கிற அப்படின்னா அதை வந்து உங்கள் பிஆர் வந்து எடுத்து ஷேர் பண்ணாங்க அப்படின்னா அது அப்படியே பரவும், அது வந்து ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிட்டு பிட்டா நீ வந்து பேசி வை எங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நான் அதை பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ எதுக்காக இதை அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே லைக் 10 டேஸ் தான் இருப்பேன்னு சொல்லி தான் என்னை உள்ளே அமிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 25 டேஸ் நான் உள்ளே இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து அந்தளவுக்கு கோவப்படலை, வெளியே நான் எவ்வளோ கோவப்படுறேனோ அந்தளவுக்கு கோவப்படல. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% வந்து வேலை நடக்குது அப்படின்னா அதில் 3% வந்து என்னோட பங்களிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஸோ அந்தளவுக்கு என்ன நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன் இங்கே உள்ளே வந்து அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ நீயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட விஷயத்த நீ வந்து அதிகமாக சண்டை போடாத, கோவப்படாத, நீ வந்து வாதத்தை வெய்யி, அதுக்கப்புறம் வந்து இதுதான் நடந்துச்சு மக்களே அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி பதிவு பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டாக வந்து விஜய் பார்வதிக்கு வந்து கொடுக்குறாங்க. கமருதீனுக்கும் வந்து அது ஒரு இன்புட்டாக அவர் வந்து எடுத்துக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வினோத் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ கோவக்கார் அப்படின்றத வந்து இங்கே அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. பட் அதை வந்து எந்த அளவுக்கு அவர் சட்டிலாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ளே அப்படின்றதையும் நம்மளுக்கு கன்வே பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.